திரும்ப வரப்ப நான் மட்டும் இல்ல என்னோட என்னோட புருஷ குழந்த எங்க அம்மா எல்லாருக்கூடியும் எப்ப வருவேன் வெற்றி விழா கொண்டாடுறதுக்கு இங்க வருவேன் நான் எங்க அம்மா நீங்க ஜெயிக்க வச்சிருவீங்கல்ல உங்களை நம்பி தான் விட்டு போறவங்க நீங்க தான் பாத்துக்கணும் நீங்க தான் ஜெயிக்க வைக்கணும் நீங்க இருக்கிற தைரியத்துல தான் நான் இருக்கேன் இல்லம்மா கரெக்டா தானே சொல்றேன் அவங்க இந்த பக்கம் சாமியார் மணி நிக்கிறாங்க அவங்க எல்லாருக்குமே தெரியும் அவங்க நிறைய இந்த கிராமத்துக்கு இந்த மாவட்டத்துக்கு நிறைய நலத்திட்டங்கள் வச்சிருக்காங்க அன்புமணி அவர்கள் என்ன செஞ்சாங்களோ அதை விட அதிகமா இவங்க செய்வாங்க இந்த கூடுதலா அதாவது அன்புமணி அவர்களும் சரி சுவாமி அன்பின் அவர்களும் சரி ரெண்டு பேர் இப்ப அவங்க ஜெயிச்சாங்கன்னா உங்களுக்கு ரெண்டு எம்பி இருப்பாங்க அப்ப இந்த மாவட்டத்துக்கு இந்த இந்த மாவட்டம் தான் தர்மபுரி மாவட்டம் வரை ஒரு மாவட்டமே இல்ல பின்ன யாவனா பின்தங்கிய மாவட்டம் சொல்றேன்னா பாருங்க அந்த அளவுக்கு நம்ம இந்த மாவட்டத்தை மாத்துவாங்க கண்டிப்பா வந்து அதுக்கு உங்க ஒத்துழைப்பு தேவை நான் உங்க கிட்ட நீங்க வாக்கு போடுக்குமா கேட்க வரல நீங்க நடிச்சிட மாட்டீங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போடு உங்ககிட்ட வந்து நான் கேட்டேன் நான் எல்லாம் அத கேட்க போடுது இல்லை எனக்கு தெரியும் நீங்க எல்லாம் வந்து இந்த உங்க ஊரு இது என்ன நம்மளுக்கு தெரியாத உங்களை பத்தி

இன்னைக்கு இங்க பத்து நிமிஷம் நம்ம டவுனுக்குள்ள போனோம்னா அங்க நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து இன்னைக்கு கல்லூரி ஆக்கி அங்க அறிவை சிகிச்சை பண்ற அளவுக்கு வசதிகள் கொண்டு வந்திருக்காரு அன்புமணி இந்த மாதிரி கொண்டு வருவாங்க தர்மபுரில ஒரு ரெண்டு பெரிய பிரச்சனை ஒன்னு வந்து ஒரு தண்ணி இங்க இல்ல வறட்சியா இருக்கு தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்கன்ட்டு எல்லாரும் கேக்குறாங்க இன்னொன்னு வந்து ஒரு தண்ணிய சுத்தமா ஒழிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க எந்த தண்ணின்னு தெரியுதுல எல்லாருக்கும்

இந்த இந்த விவசாய கஷ்டம் அதுக்கப்புறம் இந்த வேலையில நம்ம நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் வேற வேற மாவட்டத்துக்கு போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்கல்ல இனிமே அதெல்லாம் கிடையாது தருமபுரியில வெளில இருந்து அவன் தருமபுரிக்கு வந்து வேலை பார்க்கணும் அந்த அளவுக்கு நம்ம வளர்ப்போம் தர்மபுரின்ற என்ற மாதிரி நிறைய நலத்திட்டங்கள் வச்சிருக்காங்க அதெல்லாம் நான் சொல்ல தெரியல உங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த முறை நீங்களாம் வந்து எல்லாருக்கும் நீங்க சொல்லுங்க அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க இன்னைக்கு நம்ம இது இன்னொரு முக்கியமான விஷயம் இது வந்து என்ன எலெக்ஷன் தெரியுது வந்து முதல்வர் எலெக்ஷன் கிடையாது சிஎம் தேர்ந்தெடுக்கிற எலெக்ஷன் முதல்வர் தேர்ந்தெடுக்க சட்டமன்ற தேர்தல் இல்லை இது வந்து நாடாளுமன்ற தேர்தல் நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோம் பிரதமரை தேர்ந்தெடுக்கிறோம் இந்தியாவோட பிரதமரை தேர்ந்தெடுக்கிறோம் அப்ப பிரதமர் வேட்பாளர் இருக்க ஒரே ஒரு கட்சி எந்த கட்சி நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் வேட்பாளர் கூட கிடையாது அவங்களுக்கு ஓட்டு போட்டு நாடாளுமன்றம் அனுப்புறோம் வச்சுக்கோங்க அங்க போய் சும்மா உக்காந்துட்டு சும்மா வருவாங்க வேற ஒன்னும் பண்ண மாட்டாங்க நம்ம இனிமே இந்த மாவட்டத்துல நம்ம வந்து நம்ம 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 இங்க இருந்து நம்ம அனுப்புறோம் எங்க தலைமையே நாடாளுமன்றத்துக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க உரிமையா கேட்கலாம் நீங்க எனக்கு கொடுங்க தண்ணி தாங்க எங்களுக்கு தண்ணி வேணும் எங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும் உரிமையா கேக்கலாம் யார்காலையும் இவ்வளவு துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம பக்கத்துல பெரிய பெரிய ஆறு ஓடுது காவேரி ஆறு ஓடுது எல்லா ஆறு ஓடுது காவேரி ஆறு ஓடுது தென்பெண்ணை பெண்ணை ஆறு ஓடுது ஆனா நம்மளோட சாபம் வந்து அந்த ரெண்டு ஆறு நம்மளால எடுக்க முடியாது பாக்க மட்டும்தான் முடியும் ஆஹ் பெரிய துரோகம் இதெல்லாம் கூட்டுநீர் காவிரி தண்ணி வந்து இந்த ஸ்கீம் வந்து சென்னைக்கு போகுது மதுரைக்குலாம் போகுது ஆனா முதல் காவிரி முதல்ல தொடழ்நாட்டுல தொடர முதல் மாவட்டம் எந்த மாவட்டம் நம்ம தர்மபுரி மாவட்டம் அந்த தண்ணியில நம்ம குடிக்கிறதுக்கு கூட உரிமை இல்லைன்னு சொல்றாங்க கொஞ்சம் அந்த அளவுக்கு இங்க பேசிட்டே இருக்காங்க என்ன பேச விட பண்றாங்க அந்த அளவுக்கு வந்து இந்த திட்டங்கள் எல்லாம் வச்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அன்புமணி தொடர்ந்து உங்களுக்காக குரல் கொடுத்துட்டு வர்றாரு ஒரு ஒரு ஊருக்கும் போய் நான் இதை பண்ணுவேன் நான் வந்து இது இப்போ பண்ணுறது வந்து இந்த எலெக்ஷனுக்காக சொல்றது கிடையாது அவங்க எல்லாருக்குமே தெரியும் அவர் எதுக்கு தெரியுமா சொல்றாரு நம்ம பசங்க அவங்க பசங்க அவங்க பசங்க அவங்க பசங்க அடுத்த நாலஞ்சு தலைமுறை நல்லா இருக்கணும் அவங்களோட திட்டங்கள் எல்லாமே அடுத்து இருபத்தி முப்பது வருஷத்துக்கான திட்டம் அடுத்து ஒரு வருஷத்துக்கான திட்டம் கிடையாது எல்லாமே பெரிய பெரிய திட்டங்கள் இதெல்லாம் நடந்ததுன்னா தர்மபுரி மாதிரி ஒரு முன் மாவட்டம் தமிழ்நாட்டிலே இருக்காது நான் உங்ககிட்ட கேக்குறதுல ஒன்னே ஒன்று தான் நீங்க எல்லாம் சேர்ந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமக பாமக இல்லாம ஆட்சி அமையாது அப்படின்னு நம்ம எல்லா தமிழ்நாட்டுக்கு காட்டணும் கரெக்ட்ல நம்ம காமிக்கணும்ல இந்த எலெக்ஷன்ல நம்ம சோமியா நுமணிய சாதா வெற்றி கிடையாது மிகப்பெரிய வெற்றி அடைய வச்சு உட்டோன்னு வச்சுக்கோங்க அவளதான்

நன்றிம்மா எல்லாரும் எல்லாரும் காத்துட்டு இருந்தீங்க எல்லாம் போய் சாப்பிடுங்க ரொம்ப ரொம்ப லேட் ஆகிடுச்சு நான் திரும்ப ஆனா நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னா நினைச்சேன் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் தப்பு தான் அங்கே வந்து முடிச்சுட்டு வர்றதுக்கு என்ன இதே மாதிரி அங்க ரெண்டு மூணு பேர் உங்களை மாதிரி அதே மாதிரி அவங்க கிட்டே பேசிட்டு வந்தனால்தான் நேரமாச்சு கண்டிப்பா நான் அதான் சொல்றேன் இங்க தான் இருக்கு நம்ம வீடு நான் திரும்ப திரும்ப வருவேன் அடுத்த வாட்டி வரப்ப நான் சாப்பிடுறதுக்கு வரும் அதனால நீங்க இங்க எல்லாம் பண்ணி வைக்கணும் சரியா குடும்பத்தோட வருவேன் ஜெயிச்சுட்டு அம்மா அப்பா குழந்தைங்க என் அக்கா தங்கச்சி எல்லாரையும் கூட்டிட்டு வரேன் உங்களை வந்து எல்லாம் சந்திக்கிறோமா நன்றி நன்றி எல்லாருக்குமே நன்றி அண்ணன் எல்லாருக்குமே நன்றி ரொம்ப நன்றி